வணக்கம் Idam Valam நேயர்களே. இன்றைக்கு நான் ஹரிஷுடன் அமர்ந்திருக்கிறேன். ஹரிஷ் வந்து பார்த்தீங்கன்னா போன ராயன் ரோஸ்ட்லேருந்து வெளில வரல அப்படின்னு நினைக்கிறேன். மறந்துருங்க, வாரத்துக்கு ஒரு படம் வரும் போகும், நம்ம தான் அதை பார்த்துட்டு மறந்துடணும். எழுதாத வெள்ளை பேப்பர் மாதிரி வந்துடணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன ராயன் ரோஸ்ட்டில் நீங்கள் பேசுகிறப்போ ஒரு இசை தம்பதிக்கு வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான இந்த வீடியோஸ்லாம் பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் வந்து மற்றவங்களை பற்றி புறம் பேசிகிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, சினிமா விமர்சகர்கள் கிசு கிசு பேசுகிறாங்க, அவங்களாலே ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதை கேட்டுட்டு ஒருத்தர் கமெண்ட்டில் வந்து இதை பற்றி பேசுங்க, குறிப்பாக இதே தொழிலாக வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கவங்களை பற்றி பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ why not, நம்ம என்டர்டெயின்மெண்ட் பற்றி பேசும்போது இது ஒரு நல்ல டாப்பிக்காக தோணுச்சு. ஸோ இன்றைக்கி அதை பற்றி பேசலாமா?
தாராளமாக பேசலாம். கட்ட பஞ்சாயத்து செய்கிறது தான் சிலருக்கு வந்து வேலையாகவே இருக்குது.
ஓகே.
கட்ட பஞ்சாயத்துன்னா நம்ம லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேடம் பண்ண மாதிரி கிடையாது. அது அது வந்து எப்படின்னா ரெண்டு தரப்புக்கிட்டையும் கேட்காம இவங்களா ஒரு விஷயத்தை வந்து அடிச்சு விட்றாங்க.
ம் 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 ம்
இதனால் யாருக்கு பாதிப்பு, என்ன பாதிப்பு எதுவுமே இவங்க கண்டுக்கிறது கிடையாது. இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க.
ம் ம்
இதில் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப பழமையான ஒரு மூத்த நடிகர், ஒரு மூத்த என்ன சொல்கிறது, ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்.
அவர் இஷ்டத்துக்கு தான் வாயில் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் அடிச்சு விட்றாரு.
ஓகே. அதாவது ஒரு கழிவறை வாய் கொண்டவர் போல தான் எனக்கு தெரிகிறார். ஏன் அவ்வளோ கேவலமான ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவான விஷயம் கூட வராது. பெண்களை எப்போவுமே ஆபாசமாக தான் பேசுறது. அது பல வாட்டி பலர் கையால் செருப்படி வாங்கினதுக்கு அப்புறமா கூட வந்து பேசுறது. பீச்சில் நடக்கிறப்போ செருப்படி வாங்கினாலும் சரி, இன்டர்நெட்டில் நிறையா பேர் கீழே கழுவி ஊற்றினாலும் சரி, மேடைகளில் பல பேர் இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காய் காய்ன்னு காய்ச்சிட்டா இருந்தாலும் சரி, ஏன் அவருக்கு புத்தி வர மாட்டேங்குது? இல்லை அவருக்கு இதுதான் தொழில், இதை பார்க்குறாங்க வக்கரம் பிடித்தவர்கள், இல்லை பெரும்பான்மையான மக்கள் வந்து நெகட்டிவிட்டி கிசு கிசு விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காரா ஹரிஷ் அவர்?
முதல்ல வந்து ஆரம்பத்தில் இந்த குமுதம் இந்த மாதிரி குங்குமம் இதழெல்லாம் வந்துட்டு கிசு கிசுக்குன்னு தனியாக ஒரு பேஜ் வரும், பகுதி வந்துடும்.
ம் ம் ஒரு பகுதி இருக்கும். ம் ம்
அந்த பகுதியில் வந்துட்டு இந்த கிசு கிசு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ்லாம் வரும். அதெல்லாம் ரசித்து பார்ப்பாங்க. எப்படின்னா ட்ரெயினில் போகிறவங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்கலாம் வந்து உட்காந்து அதை பார்ப்பாங்க.
ம் கரெக்ட். ஆமாம்,
அவங்களுக்கு அந்த டைம் போகணும் அப்படிங்கிறதுக்காக பார்ப்பாங்க. பெருசாக யாரும்
அவன் காசு கொடுத்து பார்த்துட்டு இருப்பான், மேலே ஒருத்தன் நின்றுட்டு காசு கொடுக்காமல ஃபுல்லாக படிச்சுட்டு இருப்பான்.
ஆமாம், அப்படி தான் வந்து ட்ரெயினில் போகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்களாம் அப்படி தான் பார்த்துட்ருப்பாங்க.
யா. ம்
காரில் போகிறவங்க கூட புக்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு போகிற வரைக்கும் படிச்சுட்டு போவாங்க. அப்படி தான் இருப்பாங்க.
ம் ம்
அதுக்காக தான் அந்த கிசு கிசுங்கிறது உருவாக்கப்பட்டது. யாரையும் வந்து கேவலமாக பேசுகிறதுக்கோ, யாரையும் கேவலமாக திட்டுறதுக்கோ, இல்லை வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறதுக்கோ கிடையாது.
ம் ம் சரி.
இது நடக்குது திரைத்துறையில்.
ம்
இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நடிகர்கள் இவங்களோட இருக்காங்க, இவங்களோட டச்சில் இருக்காங்க, இந்த மாதிரி திரைப்படங்கள் பண்ண போகிறாங்க, இப்படியான தகவல் வருது அப்படின்னு ஒரு பூடகமாக ஒரு தகவல் வந்து கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த கிசு கிசுவே வந்தது.
ம் ம் ஓகே ஓகே. ஒரு ஆ
ஆனால் இன்றைக்கி வந்து கட்ட பஞ்சாயத்தை தான் வந்து கிசு கிசுங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க.
சரி, இப்போ வேர் டஸ் it stand? இப்படி ஒரு ஜானர் எடுத்துட்டீங்க, நீங்கள் ஒரு நிருபராக இருந்து யோசிச்சு பார்க்கணும், இல்லை டிவி ப்ரோக்ராமிங் மேனேஜராக இருந்து யோசிச்சு பார்க்கணும், இல்லை யூடியூப்பில் ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்படி சினிமாவில் நடக்கக்கூடிய செய்திகள் சொல்கிறோம், இல்லை அப்டேட்ஸ் சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த படம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது, ஷூட்டிங் போயிட்டுருக்கு, இந்த லொக்கேஷனில் எடுக்கிறாங்களாம், இந்த இதுக்காக இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, பெரிய செட்டு போட்டிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஓகே. பட் இதில் எங்கே வந்து எல்லை மீறி போகுதுன்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க?
எல்லை மீறி போகுது அப்படின்னா, ஒரு நடிகருடைய திருமண வாழ்க்கை விவகாரத்தை எடுக்கிறாங்க. திருமண வாழ்க்கை விவகாரத்தை எடுத்துகிட்டு இந்த நடிகர் திருமணமானவர், ஆனால் இவர் வந்து இன்னொரு நடிகையோட தொடர்பில் இருக்கார். அதை பற்றின தகவலே வரல யாருக்கும். அவங்க இன்ஃபேக்ட் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகைகள் கூட தெரியாது இது. ஆனால் இவர் அவரோட தொடர்பில் இருக்கார், அவர் இவரோட தொடர்பில் இருக்காருன்னு ஒரு விவேக் சார் வந்து ஒரு காமெடியில் வந்துட்டு அங்கே கொண்டு போய் வச்சிங்க பார்த்தீங்களா அப்படின்னு ட்விஸ்ட் அப்படின்னு.
சரி. வச்சுக்கங்களா ட்விஸ்ட்டு.
அது மாதிரி இவங்க வந்து இஷ்டத்துக்கு ட்விஸ்ட் வச்சுட்டு வராங்க.
ஓகே. ஆனால் எனக்கு ஒன்று புரியல. இப்போ இந்த ஒரு நடிகர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு நடிகையோட நிஜமாவே தொடர்பில் இருந்தா அப்போ அதை பேசலாமா? எனக்கு புரியலையே.
கன்சென்ட்டோட தானே இருக்காங்க.
ஓகே. அப்போ அதை பற்றி இவங்க பேசலாமான்னு கேட்குறேன். இவங்க வந்து ஒரு வீடியோவில்
இவங்களும் அவங்களும் வந்து கன்சென்ட்டோட தான் வந்து டச்சில் இருக்காங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரி.
ஸோ இவங்க ஃபேமிலி இஷ்யூ இவங்க பார்த்துக்க போகிறாங்க.
ஓகே. ம், ம், ம்.
நடிகருடைய ஃபேமிலி இஷ்யூ அப்படின்னா நடிகர் பார்த்துக்க போகிறாரு. திருமணம் ஆகாதவர் ஒரு நடிகையோட தொடர்பில் இருக்கார் அப்படின்னா அது அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கன்சென்ட்டோட நடக்குது அப்படிங்கிறப்ப அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்?
ம். ஓகே. இல்லை, அதை வந்து ஒரு கண்டென்ட்டாக பேசணுமா பேசக்கூடாதா? லைக் அது வந்து எந்த விதத்தில் நியாயம் நீங்கள்?
அதை கண்டென்ட்டாக இப்போ எதுக்கு எடுக்கிறாங்கன்னா வியூவர்ஷிப்ஸ் வரும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அந்த கண்டென்ட்டாக எடுக்கிறது.
ம்.
இதன் மூலமாக நம்மளுக்கு ரெவன்யூ கிடைக்கும், வியூவர்ஷிப்ஸ் வந்து ரெவன்யூ கிடைக்கும், அதன் மூலமாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பலருடைய ஆசையாக இருக்குது, பலருடைய வேலையாக இருக்குது.
ம். அப்போ தலைவா பார்க்குறவங்க மேலே தானே பிரச்சனை. லைக் பயஸ் இருக்கிறதுனால தானே இதை செல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இல்லை உங்களுக்கு நீங்கள் யூடியூப்பில் வந்து என்ன வீடியோ போட்டாலும் பார்ப்பாங்க.
சரி.
நீங்கள் வந்து கொலை பண்ணிட்டாங்க, கொலை சம்மந்தப்பட்ட க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் ஃபுட்டேஜஸ் வீடியோஸ் போட்டால் கூட பார்ப்பாங்க மக்கள். காமெடியாக நீங்கள் வந்து ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கூட அதையும் பார்ப்பாங்க.
ம்.
நீங்களே ஒரு காமெடி ஷோ டைரக்ட் பண்ணி அதை வந்து யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணிங்கனாலும் பார்ப்பாங்க. இது மாதிரினாலும் பார்ப்பாங்க. யூடியூப் வந்து எல்லோரும் பார்க்குறது தான். பட் இந்த கண்டென்ட்டை வந்து குறிப்பிட்டு யாரும் பார்க்குறது கிடையாது.
ம், ம். ம்.
நீங்கள் வந்து ஆரம்பத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரசிகர் பட்டாளத்தை நீங்கள் வந்து, அதாவது ஒரு ஃபாலோவர்ஷிப்ஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுருக்கீங்க.
ம். சரி.
குறிப்பிட்ட ஃபாலோவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இப்படி தரமற்ற கண்டென்ட்ஸாக கொடுக்குறீங்கன்னா அதை பார்க்கத்தான் செய்வாங்க.
ஓகே. அதுக்கு அப்போ பண்ணுற கிரியேட்டர்ஸ் தான் பழகி விட்றாங்க அந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ்ன்றீங்களா?
அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வீடியோஸ் பார்க்குறது பழகி போயிடுச்சு, பார்க்கத்தான் செய்வாங்க, அதை தடுக்கவே முடியாது.
ஓகே.
ஆனால் கண்டென்ட் கொடுக்குறது நீங்கள் வந்து மாறிட்டீங்க. நீங்கள் வந்து ஆரம்பத்தில் தரமான கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தவங்க இன்றைக்கி வந்து ஒரு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வந்து கொடுக்குற அளவு கண்டென்ட் தரமற்ற கண்டென்ட் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய கண்டென்ட்லாம் மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ம்.
அதுக்கு வந்து பார்க்குறவங்கள குற்றம் சொல்ல முடியாது, பார்க்குறவங்க பார்த்துட்டு தான் இருக்க போகிறாங்க.
ஓகே. சரி.
இப்போ நமக்கே வந்து நம்ம வீட்டில் சண்டை நடக்குதுன்னா வெளியில் இருக்கிறவங்களாம் வெளியிலேருந்து பார்க்க தான் செய்வாங்க.
வீட்டு வாசலில் சண்டை நடக்கும்போது என்ன சண்டை நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்க தான் செய்வாங்க. யாரும் வந்து சமாதானத்துக்கு வரமாட்டாங்க.
ம்.
ரிலேட்டிவாக இருந்தால் மட்டும்தான் சமாதானத்துக்கு வருவாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் பக்கத்து வீட்டில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க வந்து சமாதானப்படுத்துவாங்க, அவ்வளோதான். மற்றபடி எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்கள ஜஸ்ட் பார்ப்பாங்க. அதுதான் வந்து யூடியூப்லேயும் நடக்குது.
ஓகே. ஸோ இப்போ இவர் நான் ப்ரெஸ் மீட்லாம் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன்.
இவங்க
இவர் கேட்குற கேள்வி எல்லாமே காஜி கேள்வியாக தான் இருக்கும். இல்லை வம்பிழுப்பார், அதே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணியிருக்காரு. அதில் இவர் பேசுனது எல்லா நடிகர்களையும் பேசியிருக்காரு, எல்லா நடிகைகளையும் பேசியிருக்காரு. இதில் யாராவது ஒருத்தங்க இவர் மேலே கோவப்பட்டுட்டு எப்படி இவர் வந்து இன்னும் திரைத்துறையிலேருந்து ஒதுக்காமல் இருக்காங்க? இல்லை இந்த மாதிரி பேசினா ஒரு பக்கம் வந்து அவதூறு பரப்பலாம் அப்படிங்கிறதுக்காகவே இவரை வச்சு யூஸ் பண்ணுறாங்களா ஹரிஷ்?
அவர் ஆக்சுவலாக வந்து தன்னை பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்கிறாரு.
எம்ஜிஆர் கிட்டே அறை வாங்கியிருக்கேன் அப்படிலாம் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு.
சொல்கிறாரு, அவர் பத்திரிகையாளர்னு சொல்கிறாரு.
ம்.
ஆனால் பத்திரிகை துறையில் அவர் இல்லை.
ஓகே.
பத்திரிகையாளர் மன்றம் அவரை வந்து ஏற்றுக்கல. பத்திரிகையாளருங்கிற அந்த ஒரு அடைமொழிக்குள்ளே அவரை ஏற்றுக்கல.
ம்.
பத்திரிகையாளர் மன்றம் நீங்கள் வரவேணாங்கிற அந்த ஒரு கருத்தை அவர் முன்னாடியே முன் வச்சுட்டாங்க.
சரி.
இது வந்து நடந்து ஒரு 3.5 வருஷமாச்சு, 3.5-4 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
நீங்கள் பத்திரிகையாளரே கிடையாது, நீங்கள் வந்து சினிமா ஃபீல்டுக்குள்ளே போய் இப்போ வந்து நீங்கள் தனியாக ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏதோ சேனல் யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் நாங்கள் பத்திரிகையாளர்னு அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறத பத்திரிகையாளர் மன்றமே வந்து வெளிப்படையாக அவர்கிட்ட சொல்லிட்டாங்க.
ம். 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 ஓகே.
இவர் தன்னை பத்திரிகையாளர்னு சொல்கிறாரு. இவரை கூப்பிட்றாங்க சில ஆடியோ லான்ச்சஸ்க்கெலாம். கான்ட்ரவர்சியாக கேள்வி கேட்பார். கான்ட்ரவர்சியாக கேள்வி கேட்டால் நம்மளுடைய படம் ரீச் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து
ஃபார் எக்ஸாம்பிள் அதோட கிளிப்பு வந்து யூடியூப்ல நல்லா சர்க்குலேட் ஆகி படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன்.
படத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், படம் ரீச் ஆகுங்கிறது டேரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸோடைய ஐடியாவாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் இவர் அங்கே வந்து படத்தை ப்ரொமோட் பண்ணுறாரா அப்படின்னா படத்தை ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது.
ம்.
சம்மந்தப்பட்ட நடிகர்களுடைய அந்த அவங்களுடைய குடும்ப விவகாரங்கள்லாம் கலரி இந்த நடிகைக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு, அவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் கொஞ்ச நாள் முன்னாடி ஷக்கீலா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுன்னு என்னத்தையோ பண்ணார்.
ம். ம்.
ஷக்கீலா அவர்கள் அவங்க வந்து இல்லை, அவங்களுடைய லைஃப் பாத் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டான ஜேர்னி.
கிழிச்சு விட்டு போயிட்டாங்களா அவங்க?
அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. என்ன சொல்ல போனோன்னா மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரியான படங்கள் கொடுத்து இதிலேருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இதெல்லாம் நான் நிறையா ஆக்ட்ரஸ் பார்த்துருக்கேன் நான் மலையாளம் இண்டஸ்ட்ரியில். இப்படிலாம் ஒரு பாதை மாதிரி போய் அங்கேருந்து திரும்பி மறுபடியும் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து அவங்க லைஃப் ஜேர்னியை ரன் பண்ணுறதெல்லாம் வந்து பெரிய கஷ்டமான விஷயம். அதை வந்து இன்றைக்கி ஷக்கீலா அவர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய லைஃப் ஜேர்னி இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அதுவும் இந்த Vijay TV cook with Comali ஷோக்கு அப்புறம் இன்னும் பிரம்மாண்டம், இன்னும் அழகாக வந்து அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பட் அதில் ஓவராக கொண்டாடிட்டாங்க அப்படிங்க, ஓவராக க்ளோரிஃபை பண்ணிட்டாங்கன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி மேட்ரு பாதையை திருப்பியும் அதில் வந்து மீண்டு வந்து அதை கண்டுபிடிச்சி போகிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான். அது எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. நம்ம பார்த்த எல்லா கவர்ச்சி நடிகைகளும்.
அப்படிப்பட்ட ஒருத்தருடைய லைஃப்பை வந்து நீங்கள் மறுபடியும் பழைய விஷயங்கள்லாம் கிளறிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க உங்களை பற்றி பேச தான் செய்வாங்க.
ம். ம்.
அதை தான் திரு ஷக்கீலா அவர்கள் அவங்க பண்ணாங்க.
ம். அவங்க குடும்பத்தினர் ஒருத்தரை பற்றி வந்து ஒரு உண்மையை வெளியிட்டுட்டாங்க இல்லையா?
ஆமாம், அதைத்தான் அவங்க பண்ணாங்க. அதுக்கு உடனே நீ எப்படி என்னுடைய ஃபேமிலி மேட்ரை பேசலாம், நீங்கள் பேசுகிறது தான் அவங்க சொன்னாங்க.
ம்.
நீங்கள் வந்து இவங்களோட ஃபேமிலி விஷயத்தை வந்து பேசுகிறீங்க, பதிலுக்கு நான் உங்களுடைய ஃபேமிலி விஷயத்தை பேசக்கூடாதா, அதில் என்ன தப்புன்னு தான் கேட்டாங்க.
ஓகே. ம், ம். ஸோ அப்படி இருக்கிறப்போ இவர் ஒரு நடிகையை பற்றி பேசுகிறாரு. அதில் ஒரு நடிகை வந்து பீச்லேயே இவரை வச்சு அடிக்க போயிட்டாங்க. நான் சொல்கிறது இப்போ ரீசெண்டாக நடந்ததில்லை, அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மூத்த நடிகை, அதே மூத்த நடிகை இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விருது வழங்கும் விழாவில் விருதை வாங்கிட்டு பேசுகிறாங்க. நிறைய பேர் இப்படி உட்காந்து நம்மளை பற்றிலாம் பேசுகிறாங்க, அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு. சரி, பெண்கள் இப்படி பேசுகிறாங்க, அது தவறு அப்படின்னு நிறைய பேர் ஒத்துப்பாங்கன்னு பார்த்தா, நீ பத்தினியா, நீ எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்க, அப்போது நீ முதல்ல ஒழுக்கமா இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இந்த பத்தினியா நீ கல்யாணம் பண்ணியிருக்க, எத்தனை குழந்த இருக்குது, எத்தனை ஹஸ்பண்ட்ஸ் இருக்காங்கங்கிறத கேட்குறதுக்கெல்லாம் தகுதி வந்து இவருக்கு ஃபஸ்ட்டு கிடையாது.
ஓகே. இல்லை கீழே கமெண்ட் பண்ணுறவங்க சொல்கிறாங்க, அப்படி தான் அதை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. ஆ.
இல்லை, இவரை வந்து சப்போர்ட் பண்ணி பண்ணுறவங்களில் பெரும்பாலானவர்கள் இவருடைய மைண்ட் தாட்டை பேஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க.
ஓகே. ரொம்ப கீழ்த்தனமான ஒரு ஆ.
இவருக்கு சப்போர்ட் பண்ணுற கண்டிப்பாக. ஏன்னா நான் இன்னமும் சொல்கிறேன், சினி இண்டஸ்ட்ரி அது வந்து ஒரு நடிகையை வந்து அவ்வளவு சாதாரணமாக முன்னேற வளர விடாது.
ம், ம்.
அவங்களுக்கு வந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எத்தனையோ சிக்கல்கள்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி தான் வந்து இன்றைக்கி நடிகைகள்லாம் வளர்ந்துட்டு வராங்க. இதிலேருந்து மீடியாவிலேருந்து திரை உலகத்துக்கு போனவங்கெல்லாம் பல பேர் வந்து அப்படி தான் சிக்கிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதில் சில பேர் தான் மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத பார்க்க முடியுது.
ஓகே.
பல பேர் இன்னுமே வந்து எதுக்கு சினிமா ஃபீல்டுக்குள்ளே போனோம், எதுக்கு நம்ம வந்து படம் பண்ணுறதுக்கு போனோம், எதுக்கு படம் பண்ணோன்னு நினைக்கிற ஒரு நியூஸ் ரீடரெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து அவங்க நடித்தது ஒரே படம் தான், அந்த படம் வந்து ஃப்ளாப்பு.
ம், ம், ம்.
ஆனால் எதுக்கு அந்த படம் பண்ணோம் அப்படிங்கிற அந்த ஒரு யோசனை அவங்களுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா வந்தது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அவங்க பண்ணாங்க.
புரியுது. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது இவர் வந்து திருந்துற மாதிரி தெரியல. இவருக்கு இதில் ஒரு பிழைப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு சில்லறை தேருதுன்னு தெரியறதுனால அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அவர் எல்லாருமே அடிச்சும் திருந்தலைன்னா அவருக்கு அது ஒரு மரியாதை, மானம் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. சில பேரை வந்து
இல்லை, இவர் வந்து தனக்கு எல்லாமே தெரியுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் போகிறாரு.
ஓகே. இல்லை காவல்துறையில் இந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுத்த மாதிரியும் தெரியலையே அவர்.
ஆனால் புகார்கள் பதிவாயிருக்கு, காவல்துறை தரப்புலேருந்து நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை.
ஓகே.
ஆனால் புகார்கள் மட்டும் வரிசையாக பதிவாகிட்டு வருது.
ஓகே.
ரீசெண்டாக சுச்சி அவர்கள் கூட
இவரை பற்றி ஆமாம் பேசியிருந்தாங்க.
இவரை பற்றி பேசியிருந்தாங்க. அப்போது அவங்க சொன்னாங்க, வரிசையாக புகார்கள் பதிவாயிருக்கு, ஒவ்வொன்றா இனிமேல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னாங்க.
ம்.
பட் எனக்கு என்னமோ நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. இதில் பார்த்தா ஆளுங்கட்சி வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு வருது.
அப்படியா? ஏங்க இந்த ஒரு ஆங்கிள் வைக்கிறீங்களேங்க இங்கே?
ஏன்னா இத்தனை புகார்கள் வந்தும் வந்து நடவடிக்கை எடுக்க முடியல.
ஆ.
இன்றைக்கி வந்து ஒரு யூடியூபர் பெண்ணை பற்றி தவறாக விமர்சனம் பண்ணிட்டார், பெண்களை வந்து தவறாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணியிருக்கீங்க.
ம்.
இத்தனை வருஷமாக இவர் வந்துட்டு பெண்கள் பற்றி ஆபாசமாக பேசுகிறாரு. ஒரு பெண் ஒரு குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வர அளவுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி பெண்களுடைய தரத்தை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருக்கார்.
ம், ம், ம். ஓகே.
அப்படிங்கிறப்ப இவரை ஏன் கைது பண்ண முடியல?
ம்.
முந்தா நேற்று நடந்த விஷயத்துக்கு இன்றைக்கி ஒரு யூடியூபர் கைதுன்னா இப்போது இவரை ஏன் கைது பண்ண முடியல? பல வருஷமாக நடந்துகிட்ருக்கு, பல புகார்கள் கொடுத்துட்ருக்காங்க, இது வரைக்கும் கைது பண்ணலையே.
ஓகே.
அப்படி பார்த்தா ஆளுங்கட்சியுடைய சப்போர்ட் இவருக்கு இருக்குங்கிறது தானே தெரியுது.
ஓகே. அப்படி ஒரு ஆங்கிளில் யோசிக்கணும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக.
ஸோ ஃபெயில்வான் ரங்கநாதனை பற்றி ஃபுல்லாக பேசிட்டதுனால இதேமாரி இருக்கிற விலை பேச்சு அவங்கள பற்றி வந்து பேசலாம். அந்த விலை பேச்சில் பொதுவாக ஒரு 3 பேர் உட்காந்துப்பாங்க. அந்த 3 பேருமே இப்போ தனி சேனலும் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே மிச்சம் மீதி செதற செய்திகள்லாம் அந்த சேனலில் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேனலாக தான் இருந்தாங்க. ஏன்னா யூடியூப் அப்படிங்கிறது ஒரு யங் கிரியேட்டர்ஸ் பண்ணுறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா லைக் யங் கிரியேட்டர்ஸை தாண்டி வேறு ஏதாவது கொஞ்சம் அடல்ட்ஸ் பண்ணாலும் வெளிநாட்டில் இருக்கவங்க தான் பண்ணுற மாதிரி பார்த்து பழகிருந்தோம். அப்படி இருக்கிறப்போ ஒரு 3 நடுத்தர வயதை சேர்ந்த அங்கிள்ஸ் வந்து உட்காந்து இந்த பழைய மாதிரி சினிமா ஸ்டைலில் பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்றது ஒரு நோஸ்டால்ஜியா கனெக்ட்னால அதே மாதிரி வந்து அங்கிள் வயசில் இருக்க நிறைய பேருக்கு நடுத்தர வயசில் இருக்கவங்களுக்குலாம் போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதலாக இருக்குது. போக போக எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்டேட்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ கதையை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் என்னன்னு கதைன்னு சொல்கிறேங்க நான், ஆனால் செகண்ட் ஹாஃபில் இப்படி முடிய போதாங்க, அந்த ஷார்ட்டு கடைசியில் எடுத்து முடிச்சுட்டாங்க, நீங்கள் வேணால் கிளைமேக்ஸில் பாருங்கள் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. ஆனால் படம் 2 மாதத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா வேறு கதையாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் சில பேமெண்ட்லாம் வந்து போகுது. அதாவது இவங்களை அடி, தொடர்ந்து இவங்களை அடிச்சுட்டே இரு, இவரை உயர்த்தி பேசு, இவரை தாழ்த்தி பேசு, அந்த மாதிரிலாம் வந்து போகுதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒரு படத்தை ஓட வைக்கிறதுக்கும் ஓட வைக்காததுக்கும் அந்த படத்தோட ஷூட்டிங் முடியறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை பற்றி பேடான நியூஸ்லாம் சொல்கிறது, இதெல்லாம் வந்து அந்த குரூப் பண்ணிகிட்டு இருக்கிறதா நான் வந்து கேள்விப்பட்டேன். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க?
பணம் கொடுக்குறாங்க, பணம் கொடுத்து ஒருத்தரை பற்றி தரக்குறைவாக எழுத சொல்கிறாங்க, அது வந்து 100% உண்மை.
ம். ஓகே.
ஏன்னா நானே அதை அனுபவப்பட்டிருக்கேன். நடிகர் சங்கம் எலெக்ஷன்னு 2016 டைம் நினைக்கிறேன்.
ம். ஓகே. இவங்க 3 பேரை சொல்கிறீங்களா? இவங்க 3 பேர்.
இல்லை, நான் பர்சனலாக எனக்கு அந்த அனுபவமே இருக்குது. நடிகர் சங்கம் தேர்தல் டைமு 2016ஓ 17ஓ சம்திங்.
ஆ. ம். ம்.
அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நடிகர், அவர் வந்து இயக்குனராகவும் இருக்கார். அவர் வந்து எதிர் அணியில் களம் காண்றாரு.
ம். ம்.
அவருக்கும் இன்னொரு தரப்புக்கும் வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு.
ம்.
அப்போது அந்த இயக்குனரும் நடிகரும் அவரை வந்து தரைக்குறவாக நீங்கள் வந்து ஆர்டிக்கல் போடுங்க, நியூஸ் ஆர்டிக்கல் போடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசினாங்க.
ம்.
அது பேசினது ஒரு நடிகை தான் பேசினாங்க.
ம். ம். ம்.
அவங்க முக்கிய பொறுப்புக்கு அடி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க தான் பேசினாங்க. பேசிட்டு நீங்கள் எழுதுங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் எழுதுங்க அப்படின்னாங்க என்கிட்ட.
ம். ம்.
ஸோ அப்போ நான் அந்த நடிகருக்கு அந்த நடிகரும் இயக்குனரும் அவருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க சார், இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் என்ன தோணுதோ அதை பண்ணுங்க அப்படின்னாரு அவர்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கப்புறமா தான் நான் வந்து நடிகர் சங்கம் எலெக்ஷனை ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு கிடச்சிது. அப்புறம் இன்னொரு ஒரு தயாரிப்பாளர் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். அவர் வந்து சில விஷயங்களை எனக்கு கைட் பண்ணார்.
ம். ம். ம்.
இது நடிகர் சங்கத்தோடைய எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட செய்திகள் எடுக்கிறதுக்கு அவர் தான் வந்து மேக்ஸிமம் ஆஃப் நியூஸஸ் எனக்கு அவர் தான் கொடுப்பார்.
ம். ம். ம்.
ஒன்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துடும், இல்லைன்னா வந்து கால் பண்ணி இப்படி பண்ணிகிட்ருக்காங்கப்பா, இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்வார்.
ம். ம்.
ஸோ இப்படிலாம் இருக்குது. பணம் கொடுத்து எழுத வைக்கிறதெல்லாம் வந்து யூஸ்வலாக நடக்குது.
ஓகே.
ரிவ்யூஸ் கொடுக்கறதுக்கும் பணம் கொடுக்குறாங்க இப்போ.
இல்லை, இந்த பர்டிகுலர் குரூப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? அவங்க பேசுறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது
அவங்க செய்கிற தவறு என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து விஜய் படத்தை சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு விஜய் படத்துக்கு வந்து கதையெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணாங்க.
ம்.
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து இப்படி தான் இருக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து இப்படி இருக்கும், 3 விஜய் இருப்பாங்க, 2 விஜய் இருப்பாங்கன்னு என்னமோ ப்ரெடிக்ட் பண்ணாங்க.
ம், ம், ம்.
பட் பார்த்தா ஒரே விஜய் தான் இருந்தார்.
ம்.
விஜய் ஒரே விஜய் தான், 2 விஜய்னாங்க, 3 விஜய்னாங்க, ஒரே விஜய் தான் இருந்தார்.
ம்.
ஒரே விஜய் 2 ரோலில் நடித்த மாதிரி காட்டியிருப்பாங்க. பட் அப்படியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் கதை.
ம். ஓகே.
அந்த கிளைமேக்ஸ் மட்டும் யாருக்குமே புரியல. அப்படிப்பட்ட ஒரு படம் அது.
ம்.
ஆனால் 2 விஜய் இருப்பாங்க, 3 விஜய் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இளைய தளபதி விஜய் அவர்களுடைய படத்தை வந்து கதையெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி பண்ணாங்க.
ம்.
அது வந்து எப்படி இந்த மாதிரியான கதை ப்ரெடிக்ஷன்லாம் எப்படின்னா ரசிகர்கள்ட்ட வந்துட்டு ஒரு ஆர்வத்தை தூண்டி விடுறாங்க.
சரி.
அந்த ஆர்வத்தை தூண்டி விட்டு இவங்க வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க, இப்படிலாம் படம் இருக்கும், இப்படிலாம் இருக்கும்னு. ஆனால் அப்படி இல்லைன்னா ரசிகர்கள் வந்துட்டு ரொம்பவே வருத்தமாயிடுவாங்க. அது வந்து இவங்களுக்கு புரியல ஆக்சுவலாக. ரெண்டாவது ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு படத்துடைய சுச்சுவேஷன்ஸ் இதுதான் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பணம் கொடுக்கத்தான் செய்வாங்க, இதுக்கெல்லாம் ஃபண்ட்ஸ் போகத்தான் செய்யும் அவங்களுக்கு.
ம், ம்.
அதை தடுக்கவே முடியாது.
ஸோ அப்போ அது உண்மைன்னு நீங்களும் நம்புறீங்களா? நான் நம்புறேன் அவங்க பேச்ச பார்த்தா.
அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்குமே அப்படி தான் இருக்குது.
ஓகே. ஸோ இத வந்து மாடர்ன் பிளாட்ஃபார்முக்கும் கொண்டு வந்துட்டாங்க. 3 பேரும் வரிசையா உட்கார்ந்துட்டு இத பத்தி பேசுறது அப்படிங்கிறது.
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவங்க வந்து யூடியூப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல கண்டென்ட்ஸாக கொடுத்துட்டு வந்திருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறமா வந்து இப்படியான கண்டென்ட்ஸாக வந்துட்டுருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து ஃபாலோவர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைப்பாங்க.
ம்.
ஆரம்பத்தில் நல்ல கண்டென்ட் கொடுத்தா ஃபாலோவர்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போடுறத பார்க்கத்தான் செய்வாங்க. அதுக்கு அதை வந்து அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பார்ப்பாங்க, என்ன பேசியிருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கத்தான் செய்வாங்க.
ம், ம்.
அதை தடுக்கவே முடியாது.
ம், ம். ஓகே. இப்போ 3வது இன்னொருத்தர் இருக்காரு. அவர பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. பொய்யாறு வேலு அப்படின்னு சொல்லிட்டு. பொய் வந்து ஆறா வந்து அவரோட வாயிலருந்து வரும். அவர் எப்படின்னா பார்த்தீங்கன்னா, அந்த சினிமாவ விட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு ஏதாவது ஒரு கதை இருக்கும்ல. இப்ப நடிகர்களோட வீட்ல இன்னொரு நடிகர் அவர சந்திச்சாராங்க. அப்ப அவர் என்ன டிரெஸ் போட்டிருந்தாருன்னா, அவர் எந்த கால் எடுத்து எந்த கால் மேல போட்டிருந்தாருன்னா லெவலுக்கு விவரிப்பாரு. ஆனா அவரும் பார்த்தீங்கன்னா, கதை பிரெடிக்ஷன் பண்ணி நெறைய வாட்டி மாட்டியிருக்காரு. பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு அவர் இலை பேச்சோட ஆப்போனன்ட் டீம் மாரி செயல்படுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அது அவங்க மட்டும் சம்பாரிக்கிறாங்க, நம்மளும் சம்பாரிக்கலாம். எதுக்கு 3 பேர், நம்ம ஒருத்தனே சொல்லலாம் 3 பேரு சேர்த்து சொல்ற பொய்ய அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துட்டு அரசியலில் இருக்கலாம், என்ன சொல்கிறது, ஜாதக ரீதியான ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கலாம்.
அ. ம்.
இப்போ வந்து சினிமாலேயும் வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து புதுசாக புகுத்துறாங்க.
ம், ம்.
இப்படிலாம் வந்து கதை இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது வேறு. பட் இதுதான் கதை, இப்படி தான் போக போகுது, இப்படி தான் பயணிக்க போகுது, இத்தனை பேர் இருக்காங்க படத்தில், இவர் தான் வில்லனாக வந்து இருக்கார், வில்லன் ஹீரோவை அடிப்பார், ஹீரோ வில்லன் அடிப்பார், இதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு வந்துட்டு அது ஆக்சுவலாக படத்துலேயே இருக்காது.
ம். ம். <laughs> அ, அ.
அந்த சீன்ஸ் எதுவுமே படத்தில் இருக்காது. ஆனால் இவங்க பேசியிருப்பாங்க. படம் முடிச்சுட்டு இந்த வீடியோ தேடினா வீடியோ இருக்காது.
<laughs> நல்லா இருக்கேங்க டெக்னிக்.
அதான் படம் முடிச்சுட்டு வீடியோ தேடினா வீடியோ இருக்காது. பட் அந்த வீடியோனால இது வரைக்கும் அவங்க ரெவன்யூ வாங்கியிருப்பாங்க.
ஓகே.
இந்த ரெவன்யூ மட்டும் இவங்க வச்சுக்குவாங்க, வீடியோ ரிமூவ் பண்ணிவிடுவாங்க.
ம், ம். ஓகே. ஏன்னா அது கரண்ட் அஃபேர் வீடியோ இருக்கணும்னு அவசியம் இல்ல. டிலீட் பண்ணிட்டாலும் ஒண்ணும் அவங்களுக்கு நஷ்டமும் இருக்காது. ஸோ நல்லா சம்பாரிச்சுட்டு டிலீட் பண்ணிடுறாங்க.
டெலீட் பண்ணுறாங்களோ ப்ரைவேட்டில் போடுறாங்களோ அது அவங்க இது.
பண்றாங்கன்னு தெரியல.
பட் ஸ்டில் இதனால் வந்த ரெவன்யூ இவங்க வச்சுக்குவாங்க. அதை பார்த்துட்டு நம்பிக்கையோடு இப்படி தான் கதை இருக்கும்னு தேட்டருக்கு போனவங்களுக்கெல்லாம் ஏமாற்றமாக இருக்கும்.
ச்சே!
என்னங்க அப்போது தமிழில் யார் தாங்க இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸு யார் தாங்க ஒரு ஜென்யூனாக நல்ல சேனல் ஏதாவது நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இவங்க
எனக்கு தெரியல. எனக்கு யோசிச்சு பார்த்தா எதுவுமே அது மாதிரி தெரியவே மாட்டேங்குது.
தமிழ் சினிமா அப்டேட்ஸுங்கிறது என்னை பொறுத்தவரை பெரிய அளவில் யாரும் பண்ணுறதில்ல.
சரி. ம்
சினிமா அப்டேட்ஸுங்கிறது எல்லாருமே ப்ரெடிக்ஷன் தான் கொடுத்துட்ருக்காங்க.
ம் ம்
யாருமே வந்து தெரிஞ்சதை சொல்கிறது கிடையாது. கொஞ்சம் வந்து பில்டப் பண்ணி என்னெல்லாம் இல்லை அப்படிங்கிறதோ அதெல்லாம் பில்டப் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் வந்து இவ்வளவு நாளாக நான் பார்த்துட்டு வரேன். ரிவ்யூவர்ஸுங்கிற வகை வேறு, இது அப்டேட்ஸுங்கிறது வேறு.
ஆமாம்மா, அதனால தான் அவங்களை நான் இழுக்கலை. அவங்களுக்கு ஒரு தனி வீடியோ பண்ணுவோம். ஏன்னா அதில் நிறைய பேர் இருக்காங்க, விதவிதமாக இருக்காங்க, ரகரகமாக இருக்காங்க. நிறைய இங்கிலீஷ் பேசி கொஞ்சம் தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க, நிறையா தமிழ் பேசி இங்கிலீஷே பேசாதவங்க இருக்காங்க, நிறைய பொய் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க, பெய்ட் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க, ஒன் மர் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க, 1 மினிட்லேயே ஃபுல் படத்தையும் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ தனி வீடியோ தான் அதுக்கு நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, ரிவ்யூஸ் வேறு, இது வேறு. பட் ஸ்டில் இவங்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு படத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு முடியாத காரியம். அதை தான் பண்ணுறாங்க.
ம்
அது வந்து டேரக்டராலே முடியாது. டேரக்டரே வந்து ஃபஸ்ட் ஹாஃப்க்கு ஒரு கதை வச்சுருப்பார், செகண்ட் ஹாஃப்க்கு இன்னொரு கதை பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன அளவுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
ம் ம்
ஒன்றும் இல்லை, பிரசாந்த் அவர்களுடைய படம் ஒன்று மொரீஷியஸில் வந்து சாங் ஷூட் பண்ண வேண்டியிருக்கு. அதை கொண்டு போய் புது பாண்டிச்சேரியில் பண்ணாங்க சாங் ஷூட்டு ஒரு படத்துக்கு.
ம் ம்
சுந்தர்சியே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து மொரீஷியஸில் பண்ண வேண்டியது அந்த சாங் ஷூட்டு பாண்டிச்சேரியில் பண்ணோம், பட்ஜெட் இல்லை, ப்ரொடக்ஷன் கம்பெனி ப்ரொடியூசர்ஸே 3 பேர் மாறிட்டாங்க நடுவில், வேறு வழியே இல்லாமல் நாங்கள் வந்து இங்கே பண்ண வேண்டியதாகிடுச்சு, தமிழ்நாடு பாண்டிச்சேரி லைன்லேயே பண்ண வேண்டியதாகிடுச்சு, எங்களுக்கு வேறு வழியே கிடையாது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். ம் ம்
அதனால் நான் வந்து கிளாமராக பிரசாந்தியும் கூட கிளாமராக காட்டினேன் நான் அந்த படத்தில் அப்படின்னாரு.
ம்
அப்படிலாம் வந்து அந்த கதைக்கு ஏற்றபடி படமும் சரி பாடலும் சரி மாறிடுது, சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி மாறிடுது.
கரெக்ட்.
அது நீங்கள் வந்து ப்ரெடிக்ட்லாம் பண்ண முடியாது. நீங்கள் இவங்க ப்ரெடிக்ட் பண்ணி ரெவன்யூ பார்க்குறாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் யூஸ் இல்லை இவங்களால்.
ஓகே, டெய்லி உட்காந்து உருட்டணும். அப்போது உருட்டும் போது அப்படி இப்படின்னு கொஞ்சம் இருக்க தானேங்க செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க போல். சரி, இப்போ இவங்களை பற்றி பேசியாச்சு. நாங்கள் யாராவது விட்டுருந்தா நாங்கள் யாரை விட்டுருக்கோம், இந்த மாதிரி யார் வந்து வரம்பு மீறி சும்மா அடிச்சு விட்றாங்க யூடியூப் கம்யூனிட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், அந்த இந்தியன் படத்துடைய இந்தியன் இது Indian roast video அது நல்லா போயிருந்தது.
ம் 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 ஒரு roast video. ம் ராயன் ரோஸ்ட்.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ பண்ண இந்த ராயன் ரோஸ்ட்டுக்கு அந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஒரு இசை அமைப்பாளருடைய அவங்களுடைய ஃபேமிலி இது சொல்லியிருந்தேன்.
ஆமாம், தம்பதி. ஆ.
அவங்களுடைய குடும்பம் ஆக்சுவலாக நீங்கள் இந்த விஷயத்தை பேசுனதுக்கு ஒரு thanks சொல்ல சொன்னாங்க.
ஓ, ஓகே, நைஸ்.
ரொம்ப ஒரு இதாக வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வந்தீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. ஸோ அதை வந்து எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது நான் விரும்புகிறேன்.
ஓகே, ஸோ நான் என்ன என்னுடைய இந்த ரிக்வஸ்ட் இந்த நேரத்தில் என்ன வைக்கிறேன்னா, இந்த ஸ்கிரிப்ட் டாக்டர் டிஸ்கஷன்லாம் நிறைய பண்ணுவாங்க படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன்ஸு, சீன் அமைக்கிறது, அதில் வந்து இந்த ஃபிலிம் அப்டேட்ஸ் பீப்புளெலாம் கொஞ்சம் சேர்த்து உட்கார வச்சிங்கன்னா அவங்களோட க்ரியேட்டிவிட்டி இங்கே கொட்டோ கொட்டோன்னு கொட்டுவாங்க. அது வந்து உங்களுடைய படத்தை மெருகேற்றிக் கொள்ளலாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் கடைசியாக முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரொடியூசர் கவுன்சில் இஷ்யூ பற்றி சொல்லுங்கள், என்ன நடந்துட்டுருக்கு, அந்த அப்டேட்டோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நடிகர் நடிகைகளுடைய சம்பள உயர்வு அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஷூட்டிங்ஸ் எதுவுமே பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்திருக்காங்க.
ம் ஓகே. ஓ, கோலிவுடே ஸ்டால் ஆக போதா அப்போ?
ஆமாம், நவம்பர் 1லேருந்து புது படம் எதுவுமே வந்து நாங்கள் வந்து தயாரிக்க போகிறது கிடையாது, ஷூட்ஸ் எதுவும் போக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இந்த விஷயங்கள்லாம் பேசி முடித்து ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறமா தான் ஷூட்டிங் போகிறத பற்றி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படிங்கிறாங்க.
புரியுது. ம்
ஆகஸ்ட் 16க்கு அப்புறமே வந்துட்டு புது படத்துக்கான என்ன சொல்கிறது, பூஜைகள் கூட எதுவும் போட மாட்டோம் அப்படிங்கிற இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ம் ம் ம்
இதை தாண்டி விஷாலுக்கும் சரி தனுஷுக்கும் சரி ஒரு ரெட் கார்டு கொடுத்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு.
ஆமாம், கேள்விப்பட்டேன்.
ரெண்டு பேரையும் வச்சு நீங்கள் வந்து படம் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த டேரக்டர்ஸ்லாம் அந்த படம் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் தயாரிப்பாளர் சங்கத்தை கேட்டுட்டு பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய தீர்மானங்களில் ஒன்றா இருந்தது.
ம்
ஏன்னா விஷால் அவர்கள் வந்துட்டு தயாரிப்பாளர் சங்கத்துடைய பொறுப்பில் இருந்தப்போ அந்த பணத்தை வந்து முறைகேடு பண்ணிட்டதாக சொல்லப்படுது.
புரியுது.
இது சம்மந்தமாக நான் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு தனியார் சேனலுக்கு நான் அன்னைக்கு மனோபாலா சார் அவர்கள்ட்ட பேட்டி எடுத்திருந்தேன்.
ம் ம்
அவர் வந்து பொறுப்பில் இருந்தார் அப்போது, சங்கத்துடைய பொறுப்பில் இருந்தார்.
ம் ம்
அப்போது நான் மனோபாலா சார்கிட்ட பேட்டி எடுத்திருந்தேன். பட் அது வந்து வேற ஒரு ரீசனுக்காக அந்த பேட்டியை வந்து நாங்கள் வெளியிட முடியல.
ம் ம்
பட் இப்போது அந்த விஷயத்தை வந்து வெளியில் எடுக்கிறாங்க. இது விஷால் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரி தான். ஏன்னா லைக்கா பிரச்சனையே போயிட்டுருக்கு அவருக்கு.
ம் ம்
ஹைகோர்ட் வரைக்கும் போய் அதை இப்போ தான் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்டு அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே
இந்த விவகாரம் இப்போ விஷால் அவர்களுக்கு பிரச்சனையாயிட்டிருக்கு. தனுஷ் அவர்கள் போயஸ் கார்டனில் வீடு வாங்கிட்டேன்னு சொன்னதெல்லாம் பார்த்தா அவர் வந்து நிறைய டேரக்டர்ஸ் கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்காரோ அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. நிறைய டேரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர் வந்து அட்வான்ஸ் வாங்கியிருக்காருங்கிற மாதிரி தான் தோணுது.
ஓகே.
ஏன்னா தயாரிப்பாளர் சங்கத்துடைய தீர்மானத்துலேயும் அதான் சொல்கிறாங்க, நிறைய அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு.
ம்
அட்வான்ஸ் வாங்கி படங்கள் பண்ண முடியாத அளவில் அவர் வந்து ரொம்ப நெருக்கடியில் இருக்கார். அதனால் வந்து இனிமேல் யாராவது அப்ரோச் பண்ணுறீங்க அவர் அப்படின்னா எங்கள்கிட்ட கேட்டுட்டு ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணால் அவரை இதை வச்சு தான் வந்து போயஸ் கார்டனில் வீடு வாங்கியிருக்காரோன்னு யோசிக்க தோணுது.
இதுதான். ஓகே ஓகே. ஸோ அந்த அப்டேட்டோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக டாப் ஸ்டார் திருப்பி வராரு, அந்தகன் படம் வருது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டே ஏதாவது விஷயம் வரலன்னா வந்து நம்பிக்கை இழந்துடாதீங்க. அந்தகன் படமே வந்துருச்சு.
பிரசாந்த் அவர்கள் ரொம்ப காலமாக வந்து போராடி அந்த படத்தை வந்து பண்ணுறாங்க.
ஆமாம், ஹிட் ஆகுதான்னு பார்க்கலாம். ரொம்ப ஆவலாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே அவரை சப்போர்ட் பண்ணுறது கொண்டாடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க.
கிட்டத்தட்ட அவர் வந்து தமிழ் சினிமாவில் காணாமல் போன நடிகர் பட்டியலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார்.
ம் ஓகே. ஸோ அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுதான் பார்க்கலாம்.
மீண்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது.
ஸோ அந்தகனும் கோட்டும் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றத பார்க்கலாம். மிக்க நன்றி ஹரிஷ், இன்னைக்கு உங்களோட அப்டேட்ஸ்க்கு.
நன்றி.